கும்பகோணம் அருகே நாகரசம்பேட்டை அழகுநாச்சியம்மன் கோவிலில் 162ஆம் ஆண்டு தூக்குத்தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. 5 டன் எடை கொண்ட தூக்குத்தேரை விரதம் இருந்த 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் 8 கிலோமீட்டர் சுமந்து சென்றனர். கும்பகோணம் அருகே நாகரசம்பட்டை கிராமத்தில் அமைந்துள்ள அழகுநாச்சியம்மன் கோவில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் 15 நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு கடந்த மாதம் 22ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கி தினமும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தூக்குத்தேர் திருவிழா நடைபெற்றது. 5 டன் எடை கொண்ட தூக்குதேரில் அழகுநாச்சியம்மன் எழுந்தருள தேரை 15 நாட்கள் விரதமிருந்த 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தோளில் சுமந்து கோவிலில் இருந்து நாகரசம்பேட்டை கிராமத்தில் உள்ள அனைத்து வீதிகளுக்கும் சென்று பின்னர் வயல்களின் வழியாக ஊரின் எல்லையான மேல விசலூர் கிராமத்திற்கும் அதனைத் தொடர்ந்து கிளைக்காற்றடியிருப்பு கிராமம் சென்று மீண்டும் வயல்களின் வழியாக 8 கிலோமீட்டர் தூரம் தேரை தூக்கி வந்து கோவிலில் சேர்த்தனர். வேறெங்கும் இல்லாத வகையில் இங்கு மட்டுமே தூக்கு தேர் திருவிழா நடைபெறுவதால் இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாகரசம்பேட்டை சுற்றியுள்ள 8 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு மின்சாரம் நிறுத்தப்பட்டது.